காவேரிப்பட்டினம் அருகே திம்மாபுரம் கிராமத்தில் தேமுதிக கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறைந்தார். இதைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் சிம்மாபுரம் ஊராட்சி கிளை கழகம் சார்பில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி ஆர். கணேசன் தலைமையில் கவுன்சிலர் பழனி, ஊராட்சி மன்ற தலைவர் துரைசாமி, துணைத் தலைவர் ராமசாமி, முன்னாள் தலைவர் வேணு, ஊர் கவுண்டர் லட்சுமணன் மற்றும் தேமுதிக கிளை செயலாளர்கள் ரஞ்சித் குமார், சின்னசாமி, திருப்பதி, ராஜா, ராஜன், ஆனந்தன், குமார், சந்திரன், பெருமாள், வெங்கடேசன், ரவிச்சந்திரன், சரவணராய், செந்தில்குமார், அல்லி, கெவரப்பன், சத்யதானம், கோவிந்தராஜ், மாதேஸ், பூ வியாபாரி செந்தில் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.